டெல்லி கணேசனுடைய படத்தை திறந்து வைக்கிறதுக்கே எனக்கு முதல்ல இஷ்டம் இல்லை. என்ன கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் டெல்லி கணேசன் எங்கே போகல, இங்கே தான் இருக்கான், என்னோட தான் இருக்காங்கிறது தான் என்னுடைய எண்ணம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒம்போதில் டெல்லியிலேருந்து இங்கே வந்து ஃபுட் கார்பரேஷனுக்கு ஜாயின் பண்ணான். ஃபுட் கார்பரேஷனில் ஜாயின் பண்ணும்போது அவன் அங்கேருந்து வந்து வேறு ரெண்டு நாடக குழுக்களுக்கு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் டெல்லியிலேருந்து அவன் வேலை ஏர்ஃபோர்ஸ்லேருந்து வந்து திரு மேஜர் சுந்தரராஜன்கிட்டையும் திரு பூர்ண விஸ்வநாதன்கிட்டையும் அப்ரோச் பண்ணுறதுக்கு இருந்தான். ஆனால் ஆண்டவன் அவனுக்கு என் மூலமாகவே இந்த மேடை நாடகத்தில் ஏற்படுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டு போது டௌரி கல்யாணம் விஷயம் எனக்கு ரெண்டு பெருமை ஒன்று சார். ஒன்றும் டெல்லி கணேசனை தமிழ் மேடை நாடகத்துக்கு அறிமுகப்படுத்திய பெருமை எனக்கு உண்டு. ரெண்டாவது, அதே மாதிரி விசுவை ஒரு இயக்குனராக அறிமுகப்படுத்தின பெருமையும் எனக்கு உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த டௌரி கல்யாண வைபோகத்தை அவன் கதையாக எழுதின போது நான் சொன்னேன், நீ வந்து டைரக்ட் பண்ணுறதா இருந்தால் நான் எடுத்து நடத்துகிறேன், இல்லைன்னா அவன் முதல்ல முடியாதுன்னு சொன்னான். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பண்ண சொல்லி அவனுக்கு வந்து அப்புறம் அந்த இயக்குனரில் டைரக்ஷனில் ஒரு தனி பிடிப்பு வந்ததுக்கு நானும் ஒரு காரணமாக இருந்தேன்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. டெல்லி கணேசனுடைய வெற்றிக்கு நான் எவ்வளவு பங்கு கொடுத்தேனோ அதை விட அதிகமான பங்கு விசுவை சேரும். ஏன்னா அந்த பாத்திரம் அது மாதிரி ஒரு படைப்பு அவன் எழுதி கொடுத்தது. அதை வச்சுட்டு எனக்கு ரொம்ப உணர்ச்சி வசப்பட முடியாது. எனக்கு எனக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவு நாங்கள் பழகியிருக்கோம். இந்த மீட்டிங் வரத்துக்கு அவன் எனக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி பதினேழாம் தேதி கிளம்புற உரத்த சிந்தனை இருக்குது, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால அஞ்சு மணிக்கு அவன் புள்ள ஃபோன் பண்ணி இது மாதிரி கணேசன் போயிட்டான்னு சொன்னால் எப்படி சார் நம்ப முடியும்? ஆனால் அதுதான் உண்மை. ஆண்டவன் அதான் சொன்னேன், இங்கே நடிக்கிறது போகாதுன்னு ஆண்டவனுக்கு அவன் நடிப்பை பார்க்கணுன்னு ஆசை போல இருக்க ஆக்ஷன் விட்டார். அது பண்ணி விட்டு உண்மையே ஒரு விஷயம், அவன் வந்து எங்கள் ட்ரூப்பில் நடித்த போது இங்கே அவன் ஒய்ஃபு ஏஜி பேபி ஏஜிஸ் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தா. இருந்தாலும் அருணாச்சலம் ஸ்ட்ரீட்னு இங்கே மயிலாப்பூரில் நடு ஸ்ட்ரீட் பக்கத்தில் அவன் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு நான் உதவி பண்ணேன். அதை சொல்லி சொல்லி காமிச்சுன்னு இருப்பான். ரொம்ப அதிகம் இல்லை, எழுநூறுரூவா தான் அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு. அவன் சொல்லுவான், நான் அந்த பணத்தை உனக்கு திருப்பி கொடுக்க மாட்டேன், திருப்பி கொடுத்தா நீ சொல்லி காமிக்க முடியாதுன்னு. அது மாதிரியான ஒரு குணம் படைச்சவன்.
அப்படிப்பட்டவன் அவனை மாதிரி ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அவனை வந்து நீங்கள் நடிகர்களாக பார்த்துக்கணும். அவனோட மிமிக்ரி ஆர்டிஸ்ட் சாதாரணமாக அவுட் சைட் the drama ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட அவனால் அவன் கிண்டல் பண்ணாத ஆசாமிகள் யாருமே இல்லை. மனோகர் சார்லேருந்து ஆரம்பித்து அவர் நடக்கிற நடையெல்லாம் நடந்து காமிப்போம். அது மாதிரி அவ்வளவு அவ்வளவு திறமை அவங்ககிட்ட இருந்தது. அவன் முன்னுக்கு வந்ததுக்கு காரணம் அவனுடைய திறமை மட்டும்தான். வேறு சப்போர்ட் இருக்கலாம், கொடுத்துருக்கலாம். நான் அறிமுகப்படுத்தலைன்னா இன்னும் யாராவது அறிமுகப்படுத்திருக்க போகிறா அப்படின்ட்டு நீ தான் படிச்சுட்டே அதுக்கப்புறம் வேறு யாராவது என்ன என்ன பேச்சு அப்படிங்கிற கேட்கக்கூடிய அதுதான். அவன் இல்லைங்கிறத என்னால் ஜீர்ணிக்க முடியல. அவன் எங்கே இருந்தாலும் அவன் புகழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.
இருந்த வரைக்கும் எல்லா இன்டர்வியூலையும் அவர் சொல்லக்கூடிய மூணு பேர் வந்து யாருன்னா, ஒன்று விசு சார், அடுத்தது வந்து காத்தாடி, அடுத்தது பாலச்சந்தர். இந்த மூணு பேரை எல்லா இன்டர்வியூலையும் அவர் சொல்லிடுவார். அந்த அளவிற்கு டெல்லி கணேஷ் அவர்களை இந்த நம்முடைய சென்னையில் ஒரு வாய்ப்பு கொடுத்த பெருமை நம்முடைய காத்தாடிக்கு உண்டு. அடுத்ததாக எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள்.
வணக்கம். இவ்வளவு ஆத்மார்த்தமாக உணர்ச்சி பூசும் பூர்வமாக காத்தாடி அத்தனை வருஷத்து அந்த தொடர்பை குறித்து பேசின பிறகு நான்லாம் பேசுறதுக்கே லாய்க்கே இல்லை. ஏன்னா எனக்கு அவரை ஒரு நடிகராக தான் தெரியும், குணச்சித்திர நடிகராக. ஏப்பா தெளிய வச்சு தெளிய வச்சு நடிக்கிறேன்னு கேட்பாரு, அந்த ஒரு டயலாக் போதும். அதே மாதிரி மீன் மீன்னு சொல்லி இந்த மதன காமராஜனில் இந்த பாலக்காட்டு தமிழில் எதை சொல்கிறது எதை விடுறது, அப்படி ஒரு அற்புதமான குணச்சித்திர நடிகர். உரத்த சிந்தனை மூலமாக எனக்கு அவர் பழக்கமாக இருக்குது. நாங்கள் கூட்டங்களில் சந்திச்சுப்போம். அற்புதமான மனிதருங்கிறது எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, அவருடைய புத்தகம் பிள்ளையார் சுழியை வெளியிட என்னை கூப்பிட்டுருந்த போது போனேன். அந்த புத்தகத்தை முழுமையாக நான் படிச்சுட்டு போய் பேசினதில் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபோன் பண்ணி அவ்வளோ என்ன எப்படி ஒவ்வொருத்தையும் நீங்கள் கவனித்து படித்து சொல்லியிருக்கேன்னு அப்படி சந்தோஷப்பட்டார். மனிதராக டெல்லி கணேஷை அறிமுகப்படுத்தியது அந்த புத்தகம். அதில் வந்து ஒரு க்ரெடிபிலிட்டி என்னன்னாக்கா ஃப்ராங்க்னஸ், த கேண்டிட் வே. சில பேர் அப்படியே பூசினா மாதிரி நல்லதை மட்டுமே இப்படி சொல்லிட்டு போவாங்க. அது அப்படி இல்லை. அவர் என்ன வறுமையில் கஷ்டப்பட்டார். டெல்லிக்கு போகிறதுக்கு ரெண்டு செட்டு துணி வாங்க அவர்கிட்ட பணம் இல்லை. ஆர்மி ஏர்ஃபோர்ஸில் சேர்ந்த பிறகு தப்பு ஏதோ பண்ணதுக்காக ஒரு தடவை மூட்டையை தூக்க வச்சு கிரவுண்டை சுற்ற வச்சுருக்கா. இன்னொரு தடவை அந்த ஹெவி ரைஃபிள் அதை தூக்கிட்டு ஓடணும். அந்த மாதிரி பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் அவர் அனுபவிச்சிருக்கார். ஃபரிதாபாத்லேருந்து டெல்லிக்கு வரத்துக்கு ஒரு ரூபா கையில் பணம் இல்லை. அந்த லாரியோட கிளீனர் பையன் கொடுத்த பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கார். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வெளிப்படையாக தன்னுடைய சுகங்கள், துக்கங்கள், இன்பங்கள் எல்லாவற்றையும் அவர் அதில் சொன்னபோது ஒரு முழுமையான மனிதராக அவரை என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஒரு இடத்துல ரொம்ப அழகாக சொல்கிறார், வாரியார் சாமி சொல்லிட்டு கற்று கற்றுண்டாராம், ஒரு ஆடை ஒருத்தன் வந்து வெட்டின போது ஒருத்தருக்கு நாக்கில் தண்ணி வந்தால் அவன் அசைவமா, கண்ணில் தண்ணி வந்தால் சைவமா. இந்த மாதிரியெல்லாம் அந்த புத்தகம் பூரா அவ்வளோ ஒரு தெளிவான ஒரு நடையில் எதிர்க்க நின்று அவர் பேசுகிற மாதிரி. அதன் மூலமாக தான் நான் நிறைய தெரிஞ்சுட்டேன். போன வருஷம் எனக்கு சரஸ்வதி சம்மான் விருது வந்தபோது அவருக்கே விருது வந்த மாதிரி ஃபோன் பண்ணி எவ்வளவு நாழி பேசிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி விருது உங்களுக்கு கிடைச்சது எங்களுக்கெல்லாம் பெருமைன்னுலாம் சொல்லி ஒரு நல்ல நடிகர், நல்ல மனிதர். அவர் போன விதம் பாருங்களேன், அனாயாச மரணம். இந்த மாதிரிலாம் எனக்கெல்லாம் நான் தினம் ப்ரே பண்ணுறது அனாயாச மரணம் தான் நான் ப்ரே பண்ணுறேன். அவர் அப்படி முழு வாழ்க்கை, he lived a full life. அது ரொம்ப ஒரு சந்தோஷமான நிறைவான வாழ்க்கை வாழ்ந்தவர். அவருடைய அறிமுகம் கிடைச்சதுக்கு நான்லாம் பெருமைப்படுறேன். அவர் நிச்சயமாக இங்கே உட்காந்து நம்ம பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருப்பார். உரத்த சிந்தனையை விட்டு இந்த கூட்டத்தை விட்டு அவர் போக மாட்டார். அவர். வணக்கம்.
எனக்கு டெல்லி கணேஷ் சார் வந்து நேராக பரிச்சயம் கிடையாது. முதல்ல அவர் வந்து அவர் ஒய்ஃப் வந்து பாம்பேயில் வேலை பார்த்துருந்துருக்காங்க. போய் ரிட்டையர் ஆகி அப்புறம் அவங்களோட இங்கே வந்திருக்காங்க. அவர் ப்ராவிடென்ட் ஃபண்டில் ஏதோ ஒரு நாலஞ்சு லட்சம் பாக்கி இருந்தது. அவங்க வந்து அந்த பேங்க்லேருந்து வரவே இல்லை, ஏதோ இந்த ப்ராப்ளம் கொடுக்கவே இல்லை. அதனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு, யார் மூலியமோ எனக்கு இவங்க ஜேபிட்டு சொன்னால் வாங்கி கொடுப்பான் அது சொல்லியிருக்கா போல் இருக்கு. என் நம்பரை வாங்கி திடீர்னு ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணார். அதான் முதல்ல அறிமுகம் எனக்கு. நான் டெல்லி கணேஷ் பேசுகிறேன், நீங்கள் ஜேபி தானே, நான் அந்த மாதிரி ஒரு நம்பர் கொடுத்தார். என் ஒய்ஃப்க்கு கொஞ்சம் ஒரு ப்ராவிடென்ட் ஃபண்ட் கலெக்ஷன் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னார். நீங்கள் சொன்னாலும் நான் வேணால் ஆர்டர்ஸ் கொடுங்க, நான் வரேன், இல்லை நீங்கள் காத்துக்கு வாங்கன்னு. உடனே அன்றைக்கி சாயந்தரமே வந்துட்டார். வந்து லிஃப்ட் ஒர்க் பண்ணல பாவம், படி ஏறி ரெண்டு மாடி இருக்குது, படி ஏறி மேலே வந்தார். மூச்சு இறக்க உட்கார்ந்தார். ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னார். அதான் என்னோடய முதல் சந்திப்பு. அவங்க ஒய்ஃப் வந்திருந்தாங்க. வந்து என்னென்ன சமாச்சாரம் இந்த விஷயத்தை கேட்டு டீட்டெயில்ஸ்லாம் வாங்கி நான் உடனே என்ன பண்ணேன், தேனா பேங்க் அந்த இதுக்கு ஃபோன் பண்ணி பேங்க்குக்கு அந்த சேர்மனுக்கெலாம் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன். இப்படி ரெண்டாவது நாள்லேயே கிரெடிட் ஆகிடுது பேங்க்கில். ஒரே சந்தோஷம் எனக்கு. உடனே மறுபடியும் வந்துட்டு ஆற்றுக்கு வந்து இது மாதிரி சமாச்சாரம் பண்ணி ஒரு ஒரு நாள் கிடச்சிது, என் ஒய்ஃபுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், ஒரு one one time one one time comedy பண்ணுவார், ஸ்டாண்டப் காமெடி பண்ணுவார் ரொம்ப அழகாக. அவர் வந்து நிறையா பேர் அது சொன்னால் டெல்லியிலேருந்து மெட்ராஸ் வரதை பற்றி நான் காமெடி பண்ணுறேன்னு சொல்லி எங்கள் வீட்டில் எங்கள் எல்லாரையும் வர வச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மா ஒரு ஹால் இருக்குது மாடியில், அங்கே வந்து ஒரு ஒரு மணி நேரம் நின்றுட்டு பேசினார். ரொம்ப அழகாக இருந்தது அவருக்கு அந்த அந்த ஒரு ஹாஸ்யம் வந்து அவருடைய அந்த சட்டை அந்த ஹாஸ்யம்னா அப்படி ஒரு இது எல்லாரும் சிரித்து அங்கே இருந்து ஃபுல்லாக இருந்து எங்கள் வீட்டில் எங்களோட சாப்பிட்டு போனார். அப்புறம் குடும்பத்தை ரொம்ப எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டார். அடிக்கடி ஃபோன் பண்ணுவார். அப்புறம் ஒரு புஸ்தகம் வந்து வெளியே வெளியிடும் போது எங்கள் வீட்டுக்கு வந்து நீ தான் ஹெல்ப் பண்ண எல்லாம் பண்ணின்னு சொல்லி ஆரம்பித்தார். அது ஃபுல்லாக நான் பண்ணி கொடுத்தேன். அதில் அதெல்லாம் ரொம்ப அப்புறம் வீட்டுக்கு போனேன். அப்புறம் நான் சாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் வீட்டுக்கு போனேன்.
அதுக்கு முன்னாடி நான் போனதில்லை. போ போனபோது அவர் என் பிரதர் வந்து டாக்டர், அவருக்கு தெரியும். அவர் ரெண்டு மூணு டாக்டர் கன்சல்ட் பண்ணுவார். மூணாவது உன் பிரதர் எங்கே இருக்கான் அவனை கேட்டால் தான் சரியாக வரும் அப்படிம்பார். இல்லை அமெரிக்காவில் இருக்கேன் சார், உடனே அவனை விட்டு நான் ஃபோன் பண்ண சொல்லுவேன். அவரை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போய் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதோ சர்ஜரி ஏதாவது பண்ணிக்கிறதோ ஏதாவது மாதிரி பண்ணுவார். ரொம்ப ஒரு க்ளோஸாக இருந்தார் எனக்கு. ரியலி எனக்கு அந்த மாதிரி ஒரு போயிடுவார் எனக்கு தெரியும். எனக்கு பார்க்க அவர் போய் பாடியை பார்க்குறது தைரியம் இல்லை. நான் கோழை என்ன பண்ண, நான் அவர் எனக்கு சொல்லிட்டாங்க, உதயம் ராம கூப்பிட்டு நாளைக்கு காலைல போகிற வரல நீங்கன்னு கேட்டேன். இல்லை நான் வரலை, நான் ரெண்டு மூணு நாள் கழிச்சு போய் நான் அப்புறம் வீட்டில் போய் பார்த்துக்கிறேன், என்னால் அவர் பாடி பார்க்க முடியாது, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு போகல. அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன் அது வந்து. ஆனால் எல்லாருக்குமே எவ்வளோ பிறந்து வரலாம், எல்லோரும் போக வேண்டிய ஒரு நாள் வர வேண்டியது இல்லையா? அதனால் என்ன பண்ணுறது, அவர் நம்மளை விட்டு போயிட்டார். அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நான் எல்லா என்னுடைய பிரார்த்தனை செஞ்சு விடைபெறுகிறேன். Thank you very much.